Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் 9 Surukkangal, அந்த பாடப்பகுதியை இப்ப பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணாம பாத்துருங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம சுருக்கம் அப்படிங்கிற அத்தியாயத்தை பார்க்க போறோம். அத்தியாயம் 9, சுருக்கம். சுருக்கம்னா என்ன? கன்ட்ராக்ஷன். அதாவது தமிழ்ல 2-3 வார்த்தைகள் வந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேர்த்து ஒரே குறித்தொடர்ல காண்பிக்கலாம். அது மாதிரி வரதுதான் சுருக்கம். அப்ப அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அதை இப்ப பார்க்கலாம் நம்ம. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட வார்த்தைகளை, அதாவது சொற்களை சேர்த்து எழுதுவதற்காக குறிக்கப்படும் குறித்தொடருக்கு சுருக்கம் என்று பெயர். அவை எழுதப்படும் முறைகள் சில உள்ளன. அப்ப இஷ்டத்துக்கு சுருக்கி எழுத முடியாது, அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். பார்த்தவுடன் வார்த்தைகளை அறியும்படி இன்றியமையாத குறிகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு மற்றதை விலக்கி எழுதுதல். அப்படின்னா என்ன? ஒரு குறித்தொடரை பார்த்த உடனேயே இது இந்த வார்த்தை தான் அப்படின்னு ஆரம்பிக்கணும் நம்ம. அந்த மாதிரி பார்த்தவுடன் வார்த்தைகளை அறியும்படி என்ன பண்ணணும்? அதுல இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய இன்றியமையாத குறிகளை மாத்திரம் அவற்றை மட்டும் அப்படியே வைத்துக் கொள்ளணும். அப்ப பின்னாடி வரக்கூடிய மற்றதை விலக்கி எழுதுதல். அப்ப பின்னாடி வரக்கூடிய சிலதெல்லாம் விட்டுடலாம், அது மாதிரி எழுதுறதுதான் ஃபர்ஸ்ட். அதுல பார்ப்போம். படிப்படியாக அதுக்கு எப்படி போடுவோம்? இப்பு இட்டு, பக்கத்திலேயே இன்னொரு இப்பு இட்டு. அப்ப இத பார்த்த உடனேயே ஓ இது படிப்படியாக அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தது கட்சி பிரதி கட்சி. இதுல என்ன பண்ணுவோம்? இக்கு கீழ்கோடு இச்ச, எகெயின் கீழ்கோடு இச்ச.
கட்சி பிரதி கட்சி, கட்சிக்குள்ள முதல்து போட்டுட்டோம், பிரதி விட்டுட்டோம், கட்சி. சோ பார்த்த உடனே இது தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த இன்றியமையாத குறிகளை நம்ம வச்சுட்டு இருக்கோம். அடுத்தது அப்போதைக்கப்போது, அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்பு இப்பு ரெண்டு இப்பு பக்கத்துல. இந்த மாதிரி வரும் பொழுது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அப்போதைக்கு அப்போது லைனுக்கு மேல வரிக்கு மேல எழுதினோம் இல்லையா, இதே மாதிரி அதே இப்பு இப்பு பக்கத்துல பக்கத்துல வரியை ஒட்டி எழுதினா எப்போதைக்கு எப்போது, வரி வழியா எழுதினா இப்போதைக்கு இப்போது. அடுத்தது ஆரம்பத்துல வருது இல்லையா, அந்த உயிர்குறிகளை விலக்கி எழுதுதல், அதை விட்டுறது. அப்ப அடிக்கடிங்கிற வார்த்தையில ஆ சிம்பல் வரணும், அதை விட்டுடலாம். விட்டுட்டு டி அதாவது இடு இக்கு இட்டு, அப்ப ஆங்கிறதே காணும் பாருங்க. சோ அந்த மாதிரி விட்டு விலக்கி எழுதி சுருக்கத்தை நாம பயன்படுத்தலாம். அவ்வாறு ஆ விட்டுடலாம். இவ்வு இரு, அதை தவிர, அதை இதை நம்ம தனிக்குறி சொற்கள்ல பார்த்துருக்கோம். சோ அதை போடுறோம், அப்படியே இரு. அப்ப இது ரெண்டுத்துலயும் என்ன, லைனை ஒட்டி வந்தா எவ்வாறு, லைன் வழியா போனா இவ்வாறு. இது அதை தவிர, லைனை ஒட்டி வந்தா எதை தவிர, லைன் வழியா வரியினூடே போனா இதை தவிர. அடுத்த தேர்ட் பாயிண்ட், இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, முதல் மெய்க்குறி எடுத்த உடனே வரக்கூடிய ஸ்ட்ரோக்க எந்த நிலையில் எழுதப்படுமோ அந்த நிலையில் ஆரம்பித்து. அப்ப முதல் ஸ்ட்ரோக்கினுடைய நிலை பொசிஷன்ங்கிறது மாறக்கூடாது, அப்படியே இருக்கும். அந்த நிலையில் ஆரம்பித்து, அது முக்கியம். குறித்தொடரை எழுதுதல். சோ முதல் ஸ்ட்ரோக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணி பாக்கியெல்லாம் எழுதணும். அந்த மாதிரி எழுதுறது தான் மூணாவது பாயிண்ட். இப்ப அது எப்படின்னு பார்ப்போம். அதுவரை, அதுன்னு வந்தா நாம படிச்சிட்டோம் தனிக்குறி சொற்கள்ல இடது வாட்டை இத வரிக்கு மேல எழுதினா அது, அதை அப்படியே ரீடைன் பண்ணிட்டு வரை, இது நாம படிச்சிருக்கோம். எங்க படிச்சிருக்கோம் வரைக்கு? இதையும் தனிக்குறி சொற்கள்ல ஈருயிர் சாப்டர்ல படிச்சிட்டோம். சோ அது வரை. அப்போதாவது, அப்போது கிராமலாக தெரியும், அதுவும் உங்களுக்கு தனிக்குறிச்சொல் அப்படிங்கிறது தெரியும். அதோட வது, இந்த வதுவும் நம்ம படிச்சிட்டோம். சோ அப்போதாவது அதையொட்டி இதே வலது வாட்ட இத லைனுக்கு மேல எழுதினா அதை அப்படியே இட்டு அதை ஒட்டி. இதெல்லாம் வரிக்கு மேல வந்துட்டு அப்படியே வச்சுக்கிட்டோம். ஏற்பட்ட ஏற்படு, இதுல பாத்தீங்கன்னா ஏ சிம்பிள், அதனால ஏ சிம்பிள் போட போறது இல்லை. லைனை ஒட்டி ரே it, that is இரு, மேல்கோடு இரு இட்டு ரே, அதுதான் ரே English Shorthand சொல்லுவோம். ஸோ மேற்கோடு இரு இட்டு. ஏற்பட்ட ஏற்பட்டு ரெண்டுத்துக்கும் தான். பட் ஏற்படு அப்படிங்கிறதுலாம் ரே இட்டு போடுவோம். அது இந்த சாப்டருக்கு கீழே உள்ள சுருக்கங்கள்ல பார்க்கணும். அடுத்தது இடைவிடாமல். அப்ப என்ன, முதல்து எப்படி இருந்தாலும் வரியினுடே போயாகணும். சோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இ சிம்பிளை போட்டு இட்டு இட்டு இம்மு இல்ல, ரெண்டு இட்டு வருது, இடை விடாமல். இப்படி போடலாம். அடுத்தது இந்த மூன்றையும் ஃபாலோ பண்ணி சுருக்கங்களை நாம பயன்படுத்தலாம். அடுத்த பாயிண்ட் என்ன, என்ற என்று. இந்த என்ற என்றுக்கு ஏற்கனவே நம்ம என்ன இக்குன்னு ஒண்ணு பார்த்துருக்கோம் இல்லையா, குறித்தோட, that is மெய்க்குறி. அதுல மூணுல ஒரு பாகத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நாம எங்க பார்த்திருக்கோம், தனிக்குறி சொல்லா பார்த்திருக்கோம். புள்ளிய வச்சா என்றால், ஏனென்றால், என்றால், அதுல மூன்றுல ஒரு பாகமான மேற்கோடு இக்க இப்படி எழுதினா என்ற என்று, கீழ்கோடு இக்க இப்படி எழுதினா ஏற்கனவே அப்படின்னு படிச்சிட்டோம். இப்ப அந்த என்ற என்றுதான் இது தனிக்குறி சொல்லால் சொல்லப்பட்டிருந்தாலும் சில இடங்கள்ல சிறுகோடு. அப்ப எல்லா இடத்துலயும் என்ற என்றுக்கு இது போடணும்னு அவசியம் இல்லை. சில இடத்தில் என்ன பண்ணுவோம், சிறுகோடு. சிறுகோடு மூலம் வாகுக்கேற்ப எந்த டைரக்ஷன்ல கீழ்கோடா மேற்கோடாகவோ காமிக்கலாம். வாகுக்கேற்ப மேல் நோக்கியோ, மேல் நோக்கி எழுதலாம், இல்லைன்னா கீழ் நோக்கியோ என்னப்படும், சேர்த்து எழுதப்படும். அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும், சேர்த்து எழுதுவோம். ஆனா இது தனியா வந்துச்சுன்னா தனியா தான் எழுதுவோம், சேர்த்து எழுதப்படும். இப்ப பார்க்கலாமா? அல்லவென்று, அல்ல பிளஸ் என்று அல்லவென்று. அல்ல நம்ம தனிக்குறி சொல்லா பார்த்துக்கிறோம். இல்லு வரிக்கு மேல போட்டா அல்ல, அப்ப என்றுக்கு அல்ல போட்டு என்றுக்கு கை எடுத்து இப்படி போடணுமா? அவசியம் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? அல்லாவை போட்டுட்டு ஒரு சிறு கோடு மேல் நோக்கி எழுதப்படும். அதே மாதிரி இருக்கிறது என்று, இருக்கிறதும் பார்த்துட்டோம், தனி குறி சொல்லல. அப்ப என்று தனியா போட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிறது பிளஸ் என்று இருக்கிறது என்று. அப்ப மேல் கோடு இது போடுவோம், இருக்கிறது, அப்படியே ஒரு சிறு கோடு கீழ் நோக்கி வருது. அப்ப பார்க்கறதுக்கு இது எப்படி இருக்கு? ஆக்சுவலா சொல்ல போனா ஓய் சிம்பல் மாதிரி, ஊய் சிம்பல் மாதிரி. நம்ம ஆய் சிம்பிள லைனுக்கு மேல, வரிக்கு மேலேனா ஆயினும் ஆன போதிலும் பார்த்திருப்போம். ஆனால் இப்ப இருக்கிறது என்று இருக்கும்போது மேல் நோக்கிய இருள 1/3 போட்டா இருக்கிறது, அதோட இது சொல்றோம். அதனாலதான் இதை என்ற என்று, அதாவது சிறுகோடு மூலம் காண்பிக்க முடியும். அடுத்தது இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா Surukkangal எப்படி ஃபார்ம் பண்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்தது வினை சுருக்கம்னு சொல்றோம். வினை சுருக்கம்னா என்ன அப்படின்னு முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வினை சொல்லை அடிப்படையாக கொண்டு பிறக்கும் சொற்களை குறிப்பதற்கு வினை Surukkangal குறிக்கப்படுகின்றன. ஒரு வினை சொல் எடுத்துக்குவோம், அதை பேஸா வச்சுக்கிட்டு அதிலேந்து பிறக்கக்கூடிய சொற்களை காண்பிக்கணும். அப்ப அதை குறிக்கிறதற்கு என்ன பண்ணணும்? வினை Surukkangal குறிக்கப்படுகின்றன. அதுதான் வினை Surukkangal அப்படிங்கிறத நாம குறிக்கிறோம். இப்ப பாருங்க, என்ன மாதிரி வினை சொற்கள்? Surukkangal வேற. நம்ம பார்த்த அடிக்கடி, அதை தவிர, கட்சி பிரதி கட்சி, அதெல்லாம் Surukkangal. ஏன் அதுல ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் வந்துச்சு. வினை சுருக்கங்கிறது ஈற்றுல வரக்கூடியது. தகை இத்து மறைஞ்சு வரும். தகை அப்படின்னு வந்ததுன்னா இந்த தகு நாம ஏற்கனவே பார்த்துட்டோம். எப்படி போடுவோம்? இட்டுல மூணுல ஒரு பாகம் இப்படி போட்டா தகு, அதோட வேற்றுமை உருவ ஐ சேர்த்தால் தகை. கொடு கொடுத்ததை. தகைன்னு வந்துச்சுன்னா அந்த தகு போட்டு அதுல வேற்றுமை உருவு இல்லை. கொடு கொடுத்ததே. ததால் தகு போட்டு அதோட இல்லை. ஆனா இந்த ததால் வச்சு தகு பிளஸ் ஆல், நான் வேற்றுமை உருவு ஆள் தனியா போடட்டுமானா போடக்கூடாது. ததால் வந்தா இப்படி தது தது போட்டு வித்தியாசம் காமிக்கிறதுக்காக ததுக்கு மட்டும் முன்னாடி ஒரு புள்ளி வச்சுக்கலாம். ததாக தது போட்டு இக்கு ததாக. அதே மாதிரி பட்டது, கேட்கப்பட்டது, சொல்லப்பட்டது, பார்க்கப்பட்டது, அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பட்டதுங்கிறதுக்கு என்ன? இதையும் பார்த்துருக்கோம். படி பட பட்ட, அதோட இது பட்டது. பட்டனை வந்துன்னா படி பட பட்ட அது போட்டுட்டு இட்டு ஒன்று போட்டுட்டு இன்னு போடும். பட்டனை முடியறதுக்கெல்லாம். படியால் முடிஞ்சிச்சுன்னா அதே இதுல போட்டு இல்லு. இதுல ஈருயிர் மூவுயிர் சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். ஈயுடன் வேறு உயிர் சேர்ந்தால் அதுக்கு இந்த சிம்பலை என்ன பண்ணணும்? மூன்றாம் இடத்துல போடணும். சோ படியால் ஈயா படியால், பட்டால் பட்டு போட்டு இல்லை பட்டால், படுமா படிப்பட பட்டு போட்டு இம்மு படுமா, படுமென படிப்பட பட்ட போட்டு இம்மு இன்னு, கேட்கப்படுமென சொல்லப்படுமென. இதெல்லாம் ஈற்றா சேர்த்துக்கணும். படுமே என்று படு இம்மு இன்று டரு. அதாவது நான் சொன்னேன் ஆரம்பத்துல வேற்றுமை உருபுகள்ல இந்த மாதிரி ஒரு கொக்கியோட இது போட்டா நின்று போடலாம், இன்றுக்கு போடலாம், இன்றிக்கு போடலாம். படுமே அன்றி அப்படின்னு வரும் பொழுது அதே இதை தான் போடணும். இது ஆக்சுவலா நம்ம பின்னாடி டர்ன்னு படிக்க போறோம். அப்ப இன்னும் உங்களுக்கு புரியும். படுவது படிப்பட பட்ட போட்டு வது சேர்க்கணும். ஸோ படுப்பதை அதே படிப்பட பட்ட போட்டு வது போடுறோம்ல, அதுல வேற்றுமை உருபு ஐ, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ அதை காமிக்கும். பட்டீர் படிப்பட பட்ட போட்டு ஏழு நோக்கிய ஏழு போட்டால் பட்டீர். பட்டவை படிப்பட பட்ட போட்டு இவ்வு. இன்னும் கூட இருக்கு நிறையா நிறைய இது மாதிரி ஃபார்ம் பண்ணலாம். வேணும்னா பட்டவைக்கு ஐ போடலாம். பட்டோர் அது மாதிரி போடலாம். அதுக்கு பி இதே இப்போ போட்டுட்டு கீழ்கோடு போடணும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய வினை Surukkangal சேர்த்து எழுதுவோமா? எப்படி எழுதுவோம்? எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. அடித்ததை அப்ப என்ன பண்ணணும்? ஆ போட்டு டி போட்டுருவோம். இட்டு அடி. ததைக்கு என்ன சொல்லியிருக்கோம்? இங்க கொஞ்சம் பாருங்க, இதானே. அத வந்து பக்கத்துல இந்த இடத்துல அடித்ததை இப்படி எழுதணும். சோ வினை சுருக்கங்களை ஈற்றுல சேர்க்க முடியிற இடத்துல சேர்க்கலாம், இல்லைன்னா தனியா எழுதணும். கேட்கப்பட்டது பட்டது பார்க்கணும். சோ கு, இட்டு, இக்கு கேட்க. இந்த இடத்துல பட்டது சேர்த்து எழுதிருங்க. ஜாயினிங் ஈஸியா இருக்கிறதுனால சேர்த்து எழுதலாம். கொடுக்கப்படுவது இக்கு, இடு, இக்கு, படு போட்டு அது. இதுலயும் இடம் சேர்க்கறதுக்கு ஈஸியா இருக்கிறதுனால சேர்க்கலாம். சோ இந்த மாதிரி Surukkangal, வினை Surukkangal. இனிமே நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய எல்லா அத்தியாயங்களிலும் தனிக்குறிச்சொல் வரும், சுருக்கங்களும் வரும், வினை சுருக்கங்களும் வரும். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் இனிமே இது மூன்றும் அந்தந்த எக்ஸசைஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கீழே கொடுக்கப்படும். சோ இந்த தனிக்குறிச்சொல், Surukkangal, வினை Surukkangal இது எல்லாத்தையும் நீங்க எழுதி தர பண்ணிக்கணும். Thank you.